நாங்கள் எல்லோரும் தொழுதோம், நாங்கள் எல்லோரும் நோன்பு பிடித்தோம், நாங்கள் எல்லோரும் இரவு வணக்கம் செய்தோம், தர்மங்கள் கொடுத்தோம். எல்லா இபாதத்துக்களினுடைய வடிவங்களும் அமைப்புகளும் ஒரே மாதிரி தான் இருந்தது. நான் தொழுததும் நீங்கள் தொழுததும், நாம் நோன்பு பிடித்தவரும் அடுத்தவர்கள் நோன்பு பிடித்ததும் அதனுடைய வடிவங்கள் அளவுகள் எல்லாமே ஒரே விதத்தில் இருந்தன. ஆனால் கூலிகளை பொறுத்தவரைக்கும் ஒரே மாதிரி கிடைக்குமா, பல மாதிரி கிடைக்குமா? நிச்சயமாக கூலிகள் ஒரே அளவான இபாதத்துக்களை செய்திருக்கிறோம், ஆனாலும் கூலிகள் ஒரே விதத்தில் கிடைக்க பெற மாட்டாது. குறித்த நபருடைய தக்வா, இஹ்லாஸ், ஈடுபாடு, அதனை தொடர்ந்து அவர் காட்டுகின்ற இன்னொரு அம்சங்கள் எல்லாவற்றையும் வைத்து அல்லாஹு தஆலா கூலிகளை வழங்குவான். நாளை மறுமையில் சிலர் தொழுகையாளிகளுடைய தொழுகை அப்படியே சுருட்டி வீசப்படும், சிலருடைய 6இல் ஒரு பகுதி ஏற்றுக்கொள்ளப்படும், சிலர் 3 பகுதி ஏற்றுக்கொள்ளப்படும். அளவுகளும் முறைமைகளும் ஒன்றாக இருந்தாலும் கூலிகள் என்பது ஒரே விதத்தில் அமையப்பெறுவதல்ல. அல்லாஹு தஆலா உச்சமான கூலிகளை இபாதத்துக்களினூடாக பெற்றவர்களாக நம் அனைவரையும் மாற்ற வேண்டும். சகோதரர்களே, இந்த கூலிகள் முழுமையாக கிடைக்கப் பெறுவதின் ஒரு வடிவம்தான் ஒரு இபாதத்தினுடைய தொடர்ச்சி என்பது. ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வாழ்நாளில் அல்லாஹு தஆலா கொடுக்கிற நிஅமத்தில் முக்கியமான ஒரு நிஅமத் இஸ்திகாமத், உறுதியான தன்மைகள். அது கொள்கையிலும் தான் இபாதத் அம்சங்களிலும் தான் உறுதியாக தொடர்ந்தேர்ச்சியான செயற்பாடுகள். ரமலானில் மிக நீண்ட அமல்களை அழகான முறையில் செவ்வனே நிறைவேற்றியிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அத்தனை இபாதத்துக்களையும் கபூல் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பெருநாள் தின இரவில் 29 நாட்கள் லைலத்துல் கத்ரை, தராவிஹ் தொழுகையை தவறாமல் தொழுத நாம் 30வது நாள் இரவு லைலத்துல் கத்ரையோ அல்லது அந்த தொழுகையையோ 2 ரக்காத்துக்களாவது தொழுதிருப்போமா என்று கேட்டால் நிச்சயம் பூச்சியத்திற்கு நெருக்கமான ஒரு பதில் தான் எங்களிடம் இருக்கும். அப்படி என்றால் இந்த ஒரு மாத கால பயிற்சிகள் எங்களை தொடர விடவில்லை என்றால் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. சகோதரர்களே, ஒரு நபி தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், ஒரு விடயத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள், உங்களுக்கு பிறகு நான் அதை யாரிடமும் செவியேற்றிருக்க கூடாது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொல்லி அதிலே உறுதியாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு கற்றுக் கொடுப்பதை பார்க்கிறோம். இன்னும் ஒரு திருமறை வசனத்தில் இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு, அல்லாஹ்தான் எங்களுடைய இரட்சகன் என்று சொல்லி அதனை நம்பி அதில் உறுதியாக இருக்கின்றார்கள். ரமலானில் மாத்திரமல்ல, ரமலான் முடிந்தது, இபாதத்துக்கள் முடியவில்லை. ரமலானில் எந்த ரப்பு எங்களை கண்காணித்து பார்த்து கொண்டிருந்தானோ அதே ரப்பு தான் ஏனைய 11 மாதங்களிலும் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ரப்பு என்று சொல்லி உறுதியாக இருந்தார்களோ, அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது மலக்குமார்கள் இறங்குவார்கள். இறங்கி நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று அவர்களை உறுதிப்படுத்துவார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தை ஓதியவுடன் ஹசன் ரஹிமஹுல்லா அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உடனே பிரார்த்திப்பார்கள், அல்லாஹும்ம ஃபஅன்த ரப்புனா, இறைவா நீதான் எங்கள் இரட்சகன், ஃபர்சுக்னல் இஸ்திகாமா, எங்களுக்கு உறுதித்தன்மையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உறுதியாக இந்த தீனிலே இபாதத்துக்களில் கொள்கையில் நிலைத்திருக்கக்கூடிய தொடர்ந்தேர்ச்சியாக செய்யக்கூடிய தன்மையை தந்தருள்வாயாக என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு திருமறை வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வருகின்ற வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள். சஹாபாக்கள் நல்லறிஞர்கள் சொல்லுவார்கள், உலமாக்கள், அவர்களிடத்தில் நீங்கள் நாளை மௌத்தாகி விடுவீர்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் யாரிடமும் விசேடமாக செய்வதற்கு அதிகப்படுத்திக் கொள்வதற்கு எந்த இபாதத்துக்களும் இருக்க மாட்டாது. நாளை மௌத்து என்று தெரிந்தாலும் அதிகமாக செய்வதற்கு ஒரு இபாதத் இருக்க மாட்டாது. அப்படி என்றால் எல்லா நாட்களிலும் இபாதத்துக்களில் பேணுதலாக இருந்து கொண்டே இருப்பார்கள் என்று சஹாபாக்கள் தொடர்பாக, தாபியின்கள் தொடர்பாக உலமாக்கள் பதிவு செய்வார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரமலானிலே நோன்பு பிடித்தோம், ஃபர்லான வணக்கங்களில் ரொம்ப பேணுதலாக நடந்து கொண்டோம், முன்பின் சுன்னத்துக்களை பேணி வந்தோம், இதர வணக்கங்கள் எல்லாவற்றையும் மிகச்சரியாக செய்து வந்தோம். ஆனால் இப்பொழுது எங்களை ரமலான் மாதத்தோடும் இந்த மாதத்தோடும் ஒவ்வொருவரும் ஒரு சுய மதிப்பீடு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, ஒரு உதாரணம், ரமலானிலே 12 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுனனு ரவாத்திப், சுன்னத்தான ஃபர்லான 5 வக்துக்களுக்கு முன்னாடி பின்னாடி தொழப்படுகிற சுன்னத்துக்கள் 12ஐயும் யார் பேணி வருகிறாரோ சுவர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீடு கட்டப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் இந்த சுன்னத்துக்களை 2 வகையாக பிரிக்கலாம்.
ஒன்று ஃபர்லு தொழுகைக்கு முன்னாடி தொழப்படுவது, சுபகுடைய முன்னாடி 2 சுன்னத்துக்கள், லுகர் வக்துக்கு முன்னாடி 4 ரக்காத்துக்கள். அதற்கு பிறகு பின்னாடி தொழப்படுகிற சுன்னத்துக்களை பொறுத்த வரைக்கும் லுகருக்கு பின்னாடி 2 ரக்காத்துக்கள், மகரிப்புக்கு பின்னாடி 2 ரக்காத்துக்கள், ஐஷாவுக்கு பின்னாடி 2 ரக்காத்துக்கள். இந்த 12ஐயும் யார் பேணி வருகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். ரமலானில் பெரும்பாலும் தொழுது வந்தோம். ஒரு சஹாபியின் ஒரு செய்தியை பாருங்கள். அபு தஹ்தா என்கிற நபி தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். 2 மனிதர்கள் ஒரு ஈத்த மர பிரச்சனையாக வந்திருக்கிறார்கள். ஒருவர் அவருடைய வீட்டு தேவைக்கும் அந்த சுற்றுச்சூழலை விஸ்தரிப்புக்கும் அந்த ஈத்த மரம் அவருக்கு தேவைப்படுகிறது. யா ரசூலல்லாஹ், எனக்கு அவரை விற்றுவிடச் சொல்லுங்கள், அது எனக்கு வேண்டும் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அதை இவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். அவர் மறுத்து விடுகிறார், இதை நான் கொடுக்கவே மாட்டேன் என்று சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதை நீங்கள் பிஅஹா வலக பிஹா நஹ்லா ஃபில் ஜன்னா, இதை நீங்கள் அவருக்கு விற்பனை செய்தால் சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு ஈத்த மரம் உண்டு என்று அந்த மனிதருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் அவர் அதை விற்பனை செய்ய விரும்பவில்லை. இதை அந்த சபையில் பார்த்து கொண்டிருந்த அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிந்த பிறகு அந்த மனிதரை பின்தொடர்கிறார். அந்த ஈத்த மர சொந்தக்காரரை பின்தொடர்ந்து அவரிடம் கேட்கிறார், என்னுடைய தோட்டத்தை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்கிறார். கிட்டத்தட்ட வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறார்கள் 600 பேரீச்சம் மரங்களை கொண்ட விசாலமான ஒரு தோட்டம். இவர் சொல்கிறார், என்னுடைய தோட்டத்தை எடுத்துக்கொண்டு உங்களிடம் இருக்கிற அந்த ஒற்றை ஈத்த மரத்தை எனக்கு தர முடியுமா என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்கிறார். அதை பெற்று விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அவருக்கு சொன்னீர்கள் இந்த ஈத்த மரத்திற்கு பகரமாக சுவனத்தில் ஒரு ஈத்த மரம் கிடைக்கும் என்று. அந்த ஈத்த மரத்தை நான் கொண்டு வந்தாலும் எனக்கு சுவனத்தில் வீடு கிடைக்குமா, மரம் கிடைக்குமா என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்கிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டு அந்த ஒற்றை மரத்தை வாங்கி வந்திருக்கிறேன், சுவனத்தில் எனக்கு அந்த மரம் வேண்டும் யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிறாங்க. சஹாபாக்கள் ஒரு ஈத்த மரத்திற்காய் இந்த துனியாவில் பெரும் சொத்தொன்றை சுவனத்திற்காக இழந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த 12 ரக்காத்துக்களும் சுவனத்தில் உங்களுக்கு வீடு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரமலானில் செய்தோம் செய்தோம், 29 நாட்கள் பேணினோம், ஆனால் வீட்டை மறந்து விட்டோம். சகோதரர்களே, துனியா வீடுகளோடு நாங்கள் சங்கமித்து விட்டோம். இந்த துனியா என்பது அவசியமானதுதான்.
உள்ளங்கையில் இருக்கும் வரைக்கும் பாதுகாப்பானது, உள்ளத்திற்கு வந்துவிடக் கூடாது. ஆகிரத் உள்ளங்கைக்கும் துனியா உள்ளத்திற்கும் வருகிற பொழுது தொடர்ந்தேச்சியான இபாதத்துக்கள் என்பது கஷ்டமாய் சென்றுவிடும். அல்லாஹு தஆலா அதிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும்.